மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உண்டியல் எண்ணும் பணி காணிக்கையாக கிடைத்தது 61,28,695 ரூபாய். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் உண்டியல் எண்ணும் பணி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி முன்பு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் காணிக்கையாக 61,28,695 ரூபாய் காணிக்கையாக வரவு பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் 40 நிரந்தர உண்டியல்கள் உள்ளன. இந்த உண்டியல்களில் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பணம், தங்கம், வெள்ளி பொருட்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். அந்த வகையில் உண்டியல்கள் அனைத்தும் நிரம்பியதும் மாதம் ஒரு முறை திறந்து எண்ணப்படுகிறது. மதுரை இணை ஆணையரின் உத்தரவின்படி இருக்கன்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் உதவி ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் முன்னிலையில் திருக்கோவிலின் துணை ஆணையர் மற்றும் செயல் அலுவலர், அறங்காவலர் குழு தலைவர் ஆகியோர் தலைமையில் உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் உண்டியல் வருமானம் ரூபாய் 61,28,695 ரூபாயும், தங்கம் 111 கிராம் மற்றும் 50 மில்லி கிராம், வெள்ளி 3 கிலோ 136 கிராம் மற்றும் 600 மில்லி கிராம், தகரம் 7 கிலோ 750 கிராம், செப்பு மற்றும் பித்தளை ஆகியவை 11 கிலோ 900 கிராம் ஆகியவை திருக்கோயிலுக்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றது. காணிக்கை எண்ணும் பணியில் கோவிலின் துணை கமிஷனரின் நேர்முக உதவியாளர் மணிமாறன், புகழேந்தி நெடுஞ்செழியன் உள்ளிட்ட கோவில் ஊழியர்கள், வேத சிவாகம பாடசாலை மாணவர்கள் மற்றும் திருப்பரங்குன்றம் ஆண்டவர் சுப்பிரமணிய சுவாமி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள், பக்தர்கள் பேரவையின் உறுப்பினர்கள் ஆகியோர் ஈடுபட்டனர்.